இபிஎஃப் ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்ச்சியாகவே பங்குச் சந்தையிலே ஒரு பங்கினை விற்பனை செய்து கொண்டே வருகிறது. என்ன பங்கு என்று உங்களுக்கு தெரியுமா? முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். டிஎஃப்சிசி வங்கி இலங்கையினுடைய தனியார் வங்கிகளிலே பிரதானமான ஒரு வங்கி டிஎஃப்சிசி வங்கி. இந்த டிஎஃப்சிசி வங்கியினுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சந்தை பெறுமதி இன்றைய தினத்தில் எவ்வளவு என்று கேட்டால் அன்னளவாக எழுபத்தி மூன்று பில்லியன் ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எவ்வாறு கணிப்பது, சந்தை பெறுமதி எவ்வாறு கணிப்பது என்று கேட்டால் டிஎஃப்சிசி உடைய மொத்த பங்குகளுடைய எண்ணிக்கை தர இன்றைய விலை, இதனால் பெருக்கின்ற பங்கினுடைய விலை, இதனால் பெருக்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைப்பதுதான் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சந்தை பெறுமதி எழுபத்தி மூன்று பில்லியன் ரூபாய். இந்த டிஎஃப்சிசி வங்கிக்கு பிரதானமாக நான்கு பங்குதாரர்கள் இருக்கிறார்கள். பிரதான நான்கு பங்குதாரர்கள். முதலாவது பங்குதாரர் யார் என்று கேட்டால் எச்என்பி வங்கி. ஐம்பத்தி நான்கு தசம் ஆறு வீத பங்குகளை அன்னளவாக பன்னிரண்டு தசம் ஐந்து வீத பங்குகளை வைத்திருக்கின்றது எச்என்பி. பாருங்கள், ஒரு வங்கி இன்னொரு வங்கியிலே சென்று முதலீடு செய்திருக்கிறது. அதே போல் தான் இரண்டாவது பிரதான பங்குதாரர் பேங்க் ஆஃப் சிலோன் அன்னளவாக நாற்பத்தி அஞ்சு தசம் எட்டு மில்லியன் பங்குகள் இருக்கிறது, பத்து தசம் ஐந்து வீதாசாரம். மூன்றாவது முதலீட்டாளர் பங்குதாரர் யார் என்று கேட்டால் ஃபேண்டம் இன்வெஸ்ட்மெண்ட். ஃபேண்டம் இன்வெஸ்ட்மெண்ட் யாருடையது என்று கேட்டால் ஏபிசி நெட்வொர்க் நிறுவனத்தினுடைய உரிமையாளர், Hiru T V, Hiru F M, Sooriyan F M போன்ற நிறுவனங்களுடைய உரிமையாளர் ரேனோ சில்வா இவருடையதுதான் மூன் இவர்தான் மூன்றாவது பங்குதாரர், இவருடையதான் ஃபேண்டம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு தசம் ஆறு மில்லியன் பங்குகள் அவரிடம் இருக்கிறது. அன்னளவாக ஒன்பது தசம் ஏழு வீதம் டிஎஃப்சிசி பங்குகள் அவரிடம் இருக்கிறது. நான்காவதாக பார்த்தால் யாசீன், எம் ஏ யாசீன் அன்னளவாக முப்பத்தி அஞ்சு தசம் ஆறு மில்லியன் பங்குகள் இருக்கிறது. வீதாசாரத்திலே பார்த்தால் எட்டு தசம் மூன்று வீதாசாரம். நீண்ட காலமாக பங்குச் சந்தையிலே முதலீடு செய்கின்ற ஒரு முதலீட்டாளர், முதலீட்டு குடும்பம். இவர் எந்த நிறுவனங்களிலே பாரிய பங்குதாரராக இருக்கிறார் என்று கேட்டால் யூஎம்எல் மிக்சுபிஷி வாகனத்தை இலங்கையிலே விற்பனை செய்கின்ற நிறுவனம் U M L United Motors Lanka P L C, அதே போல் ஆர்ஐஎல் ப்ராப்பர்ட்டிஸ் பிஎல்சி போன்ற நிறுவனங்களுடைய பிரதான பங்குதாரர் எம் ஏ யாசீன். இப்பொழுது அவர் ஆஸ்திரேலியாவிலே வசிக்கிறார். அவருடைய படத்தை தேட போனால் இணையதளத்தில் அவருடைய படத்தை பார்க்கவும் முடியவில்லை. முகம் தெரியாது, ஆனால் மிகப்பெரிய ஒரு முதலீட்டாளராக பங்கு சந்தையிலே இருக்கிறார். இந்த வரிசையிலே இபிஎஃப் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது மில்லியன் பங்குகளை தன்னகத்தே வைத்திருந்தது டிஎஃப்சிசி வங்கியினுடையது. அந்த இபிஎஃப் கடந்த ஒன்பது மாதங்களாக அந்த பங்குகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்பனை செய்து வருகிறது. நூற்றி பத்து ரூபாயிலிருந்து நூற்றி எழுபது ரூபாய் வரை தொடர்ச்சியாகவே கடந்த ஒன்பது மாதங்களிலே விற்பனை செய்து கொண்டு வருகிறது. இப்பொழுது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி ஷேர் ஹோல்டர் லிஸ்டை பார்க்கின்ற பொழுது மிகுதியாக அவர்களிடம் இருக்கின்ற பங்குகளுடைய எண்ணிக்கை ஏழு தசம் ஒரு மில்லியன் பங்குகள் தான். ஆகவே அன்னளவாக இருபத்தி ரெண்டு மில்லியன் பங்குகளை இபிஎஃப் தொடர்ச்சியாகவே விற்பனை செய்திருக்கிறது. சரி, என்னுடைய கேள்வி உங்களிடம், இந்த இபிஎஃப் என்ன விலையிலே இந்த பங்குகளை வாங்கியிருக்கும்? இது முதலாவது கேள்வி. எந்த காலப்பகுதியிலே இந்த பங்குகளை வாங்கியிருக்கும்? இரண்டாவது கேள்வி. யாரிடமிருந்து இந்த பங்குகளை வாங்கியிருக்கும்? மூன்றாவது கேள்வி. கடைசி கேள்வி, இந்த முதலீட்டினுடைய மொத்த காஸ்ட், இபிஎஃப் மொத்த கிரயம் எவ்வளவாக இருக்கும் என்பது நான்காவது கேள்வி. இவற்றுக்கெல்லாம் பதில் எனக்கு தெரியும். ஆனால் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும், தேடி கேட்க வேண்டும். சேர்ந்து கற்போம், தேடி கற்போம். இவ்வாறான பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியிலே உங்களோடு இணைந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.